அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
சிறைத்துறை தொடர்பா அடுத்தடுத்து வெளிவரக்கூடிய தகவல்களை தான் நாம இதுவரைக்கும் வந்து எடுத்து பேசிட்டு இருந்தோம்.
ம். ம். கண்டிப்பா. ம்.
அதுல இருக்கக்கூடிய பல்வேறு சிக்கல்களை நம்ம வந்து சொல்லியிருந்தோம்.
ம்.
இப்ப நீங்க அந்த சிறை காவலர்களை வந்து அணுகன விதம் அப்படிங்கிறது வந்து சிறைக்குள்ள ஒரு அசாதாரணமான ஒரு சூழலை ஏற்படுத்திரும் அப்படிங்கிற விஷயத்த நீங்க சொல்லியிருந்தீங்க.
ம். கடந்த காணொலியில நம்ம பேசணுமா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அண்ணே, இந்த விவகாரம் வேற மாதிரி போய் முடிய போகுது.
ம். ம்.
சிறைத்துறை வந்து ஒரு கட்டுக்கோப்பா இருக்கக்கூடிய துறை இருக்கணும்.
ம். துறை கண்டிப்பா ம்.
வேற வழி, அதாவது உள்ளார உள்ள கைதிக்கு வந்து எந்த அளவுக்கு அந்த வார்டன் மேலேயோ அடுத்தது அங்க உள்ள அதிகாரி மேலேயோ பயம் இருக்கோ அப்பதான் அந்த சிறைத்துறையை வந்து ரன் பண்ண முடியும்.
ம். ம். கண்டிப்பா.
இதுல எங்கேயாச்சும் பிசிறு தட்டுனுச்சுன்னா அவங்க அப்படியே மாறிடுவாங்க.
கண்டிப்பா.
சிறைத்துறையே சின்ன பண்ணமா போயிடும்னு சொல்லி தான் நாம வந்து அறிவுறுத்தணும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அதே அந்த விஷயத்தை முன்னிறுத்தி சமீபத்துல ஒரு சம்பவம் வந்து தரமா நடந்திருக்கு தான்.
தரமா நடந்திருக்கு. ஏன்னா அந்த பணியிட மாற்றத்திலேயே சிறை காவலர்கள் கைதிகளை போல வந்து அடைஞ்சு கிடக்குறாங்க அப்படின்னு நாம வந்து சொல்லியிருந்தோம்.
ம். ம். ஆமா.
இன்னைக்கு ஒரு சிறை காவலர், அதாவது தலைமை காவலர் சரஸ்வதிங்கிறவங்களே நாங்க கைதிகள் போல வந்து சிறைக்குள்ள அடைபட்டு கிடக்குறோம் அவங்க ஸ்டேட்மெண்டா சொல்லியிருக்காங்க.
ம். ம். வெளியில வந்துடுச்சா? ம்.
நம்ம இட்டுக்கட்டு சொல்லல.
ம். ம். ம்.
சிறை காவலர்களுக்கு இது இருண்ட காலம் அப்படிங்கிற வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்துறாங்க.
ம். ஆமா.
அவங்க வெளிப்படையாகவே இதுக்கெல்லாம் காரணம் ஏடிஜிபி மகேஸ்வர் தயாள் தான் அப்படின்ட்டு வந்து அவங்க கை காட்டுறாங்க.
ம். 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 ம்.
அதாவது சம்பவம் வந்து புழல் பெண்கள் சிறையில அவங்க தலைமை காவலராக பணியாற்றுறாங்க.
ம். ம். ம்.
நைஜீரியாவை சேர்ந்த ஒரு கைதி போதைப்பொருள் வழக்குல கைதானவங்க உள்ள இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் அவங்க வந்து வெளியில வர்றதுக்கு முயற்சி பண்றாங்க.
ம்.
அதாவது அந்த சிறை விதிகளை மீறி அதை இவங்க தடுக்கிறாங்க.
ஆமா. ம்.
அப்ப ஏதோ இந்த குழாயடி சண்டை வர மாதிரி வந்து ரெண்டு பெண்களுக்கு நடக்கிற சண்டை மாதிரி வந்து இவங்களை வந்து அவங்க வந்து தாக்குறாங்க.
ம்.
சிறைக்குள்ளேயே இந்த தாக்குதல் சம்பவம் நடக்குது.
நடக்குது. ம்.
அதன் பிறகு 108 ஆம்புலன்ஸ் வர வைக்கப்பட்டு அவங்க ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அவங்க வந்து அனுப்பப்படுறாங்க.
ம். ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல். ம்.
ஆஸ்பத்திரிக்கு கூட ஒரு போலீஸ் பெண் காவலர் கூட வந்து துணைக்கு போகல, தனியால அனுப்பியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதை பதிவு பண்றாங்க.
ம்.
சிறைக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, செல்போன் தாராளமா புழங்குது.
ம்.
குறிப்பா வெளிநாட்டு கைதிகள் பல்வேறு விதிமீறல்கள், அதாவது சிறைக்குள்ளார சலுகைகள் அது அவங்களுக்கு வந்து வழங்கப்படுது அப்படிங்கிறத ஒரு குற்றச்சாட்டாக சொல்றாங்க.
ம். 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 ம்.
இதுக்கு காரணம் ஏடிஜிபி தான்.
ம். ம். ம்.
ஏடிஜிபி சிறைக்குள்ளார வந்து விசிட் வந்தார் அப்படின்னு சொன்னா அந்த வெளிநாட்டு கைதிகளோட அவர் வந்து சிரிச்சு பேசுறத வழக்கமா வச்சிருக்கிறாரு.
ம். ம்.
அப்ப அவங்களோட அந்த விதிமீறல்களை கண்டுக்காம போகணும்.
ம்.
அவங்க செல்போன் பயன்படுத்தினாங்கன்னா அதை கண்டுக்காம போகணும்.
ம்.
அப்படி இருந்தா அந்த ஒரு சிறை காவலர் வந்து அந்த இடத்துல பணியை வந்து தொடரலாம்.
ம்.
அதை எதிர்த்து கேட்டோம் அப்படின்னா இது போன்ற தாக்குதல் நடக்கும் அப்படிங்கிறத அவங்க வெளிப்படையா ஒரு குற்றச்சாட்டாவே வந்து முன்வைத்திருக்காங்க.
ம். ம்.
20 வருஷமா அவங்க வந்து இந்த ஃபீல்டுல வந்து இருக்கிறவங்க. இது வந்து சிறை காவலர்களுக்கு இருண்ட காலம்னு சொல்ற அளவுக்கு நிலைமை வந்து.
திருச்சியில தான் இருந்தாங்க அவங்க.
அப்படியா?
trichy சிறையில இருந்தாங்க.
சரி.
அதுக்கப்புறம் தான் புழலுக்கு வந்து அவங்க மாற்ற இந்த டிரான்ஸ்ஃபர் லிஸ்ட்
எப்ப இப்ப சமீபமா மாறினதுதானா?
கொஞ்ச நாளுக்கு முன்னாடி மாத்துனாங்க தான்.
ஓகே. ம். ம்.
நீங்க சொல்றது உண்மைதான்.
ம்.
இப்ப சிறைத்துறையை பத்தி தகவல் நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம்.
ம்.
சிறைத்துறைக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம்.
ம்.
அது எந்த அளவுக்கு பெண்கள் சிறை தான் இருக்குங்கன்னா ஓரினை சேர்க்கையில தான் வந்து ஈடுபடுறாங்கன்னு சொல்லி நம்ம செய்திகள் மூலமாவோ இல்ல தகவல் மூலமா தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
ம். ம்.
இன்னைக்கு அதுல வேலை பார்க்கக்கூடிய ஒரு தலைமை காவலரே அதை வந்து வெளிப்படையா பேசுறாங்களே.
ம். ம்.
இப்போ பத்திரிகை செய்தியாளர்களை வந்து சந்திச்சு சொல்றாங்க இல்லையா, இது மாதிரி இவங்க வந்து இப்படி வந்து அரைக்குறை ஆடையுடன் வந்து இப்படி பண்றாங்க, இது மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுறாங்க, இதை பார்த்துட்டு மற்ற கைதிகளும் தமிழகத்தை சேர்ந்த கைதிகளும் அது மாதிரி இதுக்கு போறாங்க, இதை இவங்களை வந்து கண்டிக்கணும்னா எங்களுக்கு வந்து அவங்க அடங்க மாட்றாங்க.
கண்டிப்பா. ம். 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 ம்.
காரணம் என்னன்னா இவங்க ஏடிஜிபியோடைய இதுல இருக்கிறதுனால, சிறப்பு சலுகை பெற்றவங்கிறதுனால அவங்க எங்களையே இது பண்றாங்கங்கிற ஒரு விஷயத்த அவங்க சொல்றாங்க.
ம். சிறப்பு சலுகை பெற்றவர்களா இருக்காங்க. ம். ம். ம்.
உண்மைதானே இது?
கண்டிப்பா.
ஆமா. இப்ப அப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து இருந்துகிட்டு தான் இருக்குது.
ம்.
இன்னொரு பக்கம் நீங்க வந்து கைதிகள் வந்து உள்ளார வந்து கைதிகளா நடத்தப்படுறாங்களாங்கிறது தான் நீங்க பார்க்கணும்.
ம். ம்.
நான் ஏற்கனவே சொல்றது ஒரே ஒரு விஷயம், உங்கள்ட்ட ஒரு விஷயம் சொன்னேனே, இந்த எல்லா விஷயத்துக்கும் மூல காரணம்னு ஒரு விஷயம் இருக்கும்ல.
கண்டிப்பா.
நாம வந்து இப்ப வந்து அதோடைய தலைவர் இயக்குனர், சிறைத்துறை இயக்குனர் மகேஸ்வர் தயாள் தான் இது எல்லாத்துக்கும் ரோல் பண்றாங்கங்கிற ஒரு விஷயம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
ம். ம்.
இதை வந்து ரோல் பண்றது யாருன்னா, சிறைத்துறைக்குள்ள இன்டெலிஜென்ஸ்னு ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, இந்த இன்டெலிஜென்ஸ் செய்யற மிகப்பெரிய தவறே அதுதான்.
கண்டிப்பா. ம்.
இந்த இவங்க கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட் தான் மேலதிகாரி வந்து பாக்குறது.
ம்.
அதை தாண்டி பார்க்கக்கூடிய இது இடத்துல வந்து அதிகாரி மேலதிகாரி இருக்க மாட்டாங்க.
ம்.
ஆனா இந்த அதிகாரிகள் என்ன செய்யறாங்க, தவறான தகவலை கொடுக்குறாங்கங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க.
ம். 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 ம்.
இன்னொன்னு, தனக்கு வேண்டப்பட்ட கைதிகளை தான் கையில வச்சுக்கிட்டு அவங்களுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டு, எனக்கு வந்து என்னை தாண்டி யாருக்கும் நீங்க தகவல் சொல்லக்கூடாது, எங்களுக்கு தான் தகவல் சொல்லணும், சிறை சூப்பரண்டு கேட்டா கூட நீங்க தகவல் சொல்லக்கூடாது, அப்படி சொன்னீங்கன்னா உன் மேல வேற ஏதாச்சும் கேஸை போட்டு இங்கேயே உட்கார வச்சிருவேன், அது பண்ண இது பண்ணுன்னு சொல்லி நீ எப்படி வெளியில போயிடுறேன்னு பார்ப்போம்.
ம். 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 ம்.
இப்படி அடுத்தடுத்த விஷயங்களை வந்து மறைமுகமா செயல்படுறது வந்து அந்த இன்டெலிஜென்ஸ் செக்ஷன் தான்.
கண்டிப்பா.
அதாவது இன்னும் ஒரு இதா சொல்றாங்க, தமிழ்நாட்டுல இருக்கிற சிறைத்துறையிலேயே குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் அதிகமா இந்த சிறைத்துறை இன்டெலிஜென்ஸ் செக்ஷன்ல இருக்காங்கன்னு சொல்றாங்க.
ஓ!
உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு
புரியுது, புரியுது. சரி, சரி. ம். சீரியஸான பிரச்சனையாச்சே இது.
சீரியஸான பிரச்சனை. அப்ப அங்க வந்து எது மாதிரியான அணுகுமுறை இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
ம்.
அப்ப சிறைக்குள்ள போறவன் எப்படி எந்த இதுல போவான்னு நினைக்கிறீங்க?
ம். ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொன்னாரு, நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, சிறைக்குள்ள பீடிக்காக தான் நிறைய விஷயங்கள் வந்து பண்றாங்க.
ம். ம்.
ஒரு பீடி, இந்த பீடி குடிக்கிற பழக்கம் உள்ளவங்க தான் அப்படி அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு பீடி இருக்கிறவங்கள்ட்ட போயிட்டு வேலை கேட்கிற மாதிரி ஏதாச்சும் இருக்கா, இல்லைன்னா சும்மா பீடி தான் கொடுக்க மாட்டாங்களாம், துணி துவைச்சு கொடு, ஆமா பீடி தரேன், என் இடத்த கூட்டி கொடு, இந்த வேலை செய்ய அந்த வேலைன்னா ஒரு பீடி, இது மாதிரி விஷயங்களை தான் வச்சிருக்கிறாங்க.
ம். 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 ஒரு பீடி தரேன். ம். ம்.
இப்ப சிறைக்குள்ள யாரும் தண்டனையா போய் யாரும் இருக்கிறது கிடையாது, ராஜா மாதிரி தான் உள்ளார வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா இந்த ஒரு இடத்துல இந்த அம்மா சொன்னாங்க பாத்தீங்க இல்லையா, இந்த தலைமை காவலர் சரஸ்வதி, உண்மையாவே சிறை அதிகாரிகள் தான் அங்க நரக வேதனையை வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்கிறத தான் நம்ம பார்க்க முடியுது, பேச வேண்டியதா இருக்கு, பார்க்க வேண்டியதா இருக்குது.
ம். வேதனைய அனுபவிச்சுட்டு இருக்காங்க. பேச வேண்டியது இருக்கு. ஓகே. ம். கண்டிப்பா. இப்ப trichy மத்திய சிறையிலிருந்து கூட ஒரு ஆயுள் தண்டனை கைதி வந்து தப்புன விவகாரம் வந்து நம்ம வந்து கேள்விப்பட்டோம்.
கண்டிப்பா. ம். ம்.
அதாவது 5 ஆண்டுகளுக்கு மேல சிறை தண்டனையை நிறைவு செய்த ஆயுள் தண்டனை கைதிகள் மட்டும்தான் அந்த சிறை சார்பாக வந்து நடத்தக்கூடிய அங்காடிகள்ல அல்லது வெளி வேலைகளுக்கு வந்து அனுப்பப்படுவாங்க.
ம். ம். ம்.
ஆனா அவர் வந்து 2 ஆண்டு தான் நிறைவு செய்திருக்கிறாரு.
ம்.
அவர் அது போல அனுப்புனதுல அவர் எஸ்கேப் ஆயிடுறாரு.
ஆ. ஆமா.
இப்ப இப்படி ஒரு விவகாரம் வந்து வந்திருக்கு. இதெல்லாமே வந்து இந்த விதிமீறல்கள்லாம் எப்படி நடக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி, அதனுடைய அந்த கட்டுக்கோப்பே சீர்குலைஞ்சிருக்கிற மாதிரி வந்து இருக்கிற ஒரு விவகாரங்களா இது ஒண்ணு ஒண்ணு வெளிப்பட்டுட்டு இருக்குங்கிறத தான் நம்ம வந்து இதோட ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒரு அவசியமா இருக்குதுன்னு தொடர்ந்து பேசுவோங்கண்ணே.
பார்க்க முடியும். ஒப்பிட்டு பார்க்க முடியும். கண்டிப்பா. ஓகேண்ணே. நன்றிண்ணே.
நன்றி.